ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்டான கேக்கு தான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த கேக் நான் செய்யலைங்க, ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன். இது வந்து எங்கள் பொண்ணு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணா. அது ட்ரை பண்ணது நல்லாவே வந்துருந்துச்சு. கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணது எங்கள் ஹஸ்பண்ட், கேமராமேன் ஒர்க் பண்ணது நானுங்க. தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4 முட்டை எடுத்துக்கோங்க, மைதா 2 கப்பு, சர்க்கரை 1 கப்பு, ஆயில் கொஞ்சம், சமையல் ஆயில் எண்ணெய் எது மட்டும் இருக்கலாம், 1 கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு எல்லோ முட்டையை உடச்சி எல்லோ தனியாக ஒயிட் கலர் தனியாக எடுத்து தனித்தனியாக பிரித்து 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோவை நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் அது கூடயே மைதாவும் சர்க்கரையும் இருக்குது இல்லையா, அதை ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அதை கிரைண்ட் பண்ணதை அந்த எல்லோ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணிகிட்ருக்கணும். அது கூடவே கொஞ்சம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனு நீங்கள் எண்ணெயை சேர்த்துட்டு வரணும். இது நல்லா பீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பீட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் வந்து பீட்டிங் மிஷின் இருந்துச்சுன்னா நல்லா பீட் பண்ணி விடுங்க. இல்லைன்னா தான் இப்படி கையில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள், அந்த மாதிரி செய்யணும். எல்லோவை செஞ்ச மாதிரியே இப்போ வந்து முட்டையோட ஒயிட் கருவையும் அதே மாதிரி செய்யணும். இந்த ஒயிட் கரு செய்யும்போது நல்லா நுரைச்சிட்டு வருங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பீட் பண்ணணும். அப்போ தான் அந்த கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இது பண்ணுறது தெரியும் உங்களுக்கு. அந்த ஃபஸ்ட்டு இருந்ததோட பதமும் இப்போ நல்லா பீட் பண்ணுறதுனால வந்த பதம் பாருங்கள் எப்படி எவ்வளோ பதம் வந்திருக்குன்னு. நீங்கள் எல்லோ கரு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இது பண்ணணும். நல்லா நுரைச்சி வந்த உடனே ரெண்டு மாவையும் ஒன்றா சேர்த்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். திருப்பி இஷ்டம் இருந்துச்சுன்னா இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறம் எசன்ஸ், வெனிலா எசன்ஸ், அந்த மாதிரி ஏதாவது எசன்ஸ் ஃப்ளேவரும் ஊற்றிக்கலாம். வந்து ரைஸ் குக்கரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் கடாயிலையோ இல்லை இட்லி பாத்திரத்துலையோ எதுலேயும் வேணும்னாலும் செய்யலாம். வந்து ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணியை விட்டுட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சு இன்னொரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா அந்த மாவை ஊற்றி பாருங்கள், ஒரு தட்டு தட்டி அதை நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வச்சிடணும். ரைஸ் குக்கரில் வச்சுட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுடுங்க. இந்த ரைஸ் குக்கரில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா ரொம்ப டைம் எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வேகுது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் வெந்துச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து பதம் பார்த்துட்டு நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஈஸியாக கேக் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.